Good evening friends. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓவோட தேர்டு டாஸ்க், மூணாவது டாஸ்க்கை நம்ம எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ப்ளே ஸ்டோர் ஆப் இருக்கும். சம் இந்த சிம்பிள் தான். இந்த ஆப் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆப் ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் சர்ச் இந்த இருக்கு இல்லையா, சர்ச் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல கேட்கும். இதில் அன்கரோ கொடுத்து சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இதில் டைப் பண்ணிவிட்டு இந்த இருக்கு இல்லையா, இந்த சர்ச் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நிற்கும். வந்துருச்சா? இதில் இகேன்னு இருக்குல்ல, இதுதான் அந்த ஆப்பு. வேறு எதாவது டவுன்லோட் பண்ணிடாதீங்க, இந்த ஆப்பு தான். சரியா? இதில் இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகிடும். இதில் நீங்கள் லாகின் ஆர் சைன்இன் இருக்கு இல்லையா, சைன்அப், இதை கொடுங்க. இதை கொடுத்துட்டீங்க உங்களோட மெயில் ஐடி இல்லைன்னா மொபைல் நம்பர் கேட்கும். உங்களோட மெயில் ஐடியை டைப் பண்ணி இந்த இடத்துல கண்டினியூ இருக்குல்ல, அந்த கண்டினியூ கொடுங்க. மொபைல் நம்பர் மட்டும் கொடுத்தா போதும். மெயில் ஐடி மொபைல் நம்பர் எல்லாம் மிங்கிள் பண்ணி கொடுக்க வேண்டாம். மொபைல் நம்பர் மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஓகேவா? சிக்ஸ் டிஜிட்டில் ஓடிபி வரும். அந்த ஓடிபியை எடுத்து நீங்கள் இந்த பிளாங்காக இருக்கு இல்லையா, இதில் ஃபில் பண்ணுங்கள். கண்டினியூ கொடுத்துட்டு உங்களோட மெயில் ஐடி கேட்கும். நீங்கள் வந்து எந்த மெயில் ஐடி வேணாலும் கொடுத்துக்கலாம். சரியா? எஸ்பிஓவில் கொடுத்தது தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் பாஸ்வேர்டு கேட்கும். இது என்ன பாஸ்வேர்டு வேணால் நீங்கள் இப்போ கொடுக்குற பாஸ்வேர்டு. சரியா? நீங்கள் என்ன பாஸ்வேர்டு வேணாலும் கொடுத்துக்கலாம். மெயில் ஐடியோட பாஸ்வேர்டெல்லாம் நீங்கள் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களோட பாஸ்வேர்டு எதுவோ உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு விருப்பம் இருக்கோ அதை கொடுங்க. ஓகே, பாஸ்வேர்டு கொடுத்துட்டு உங்களோட ஃபுல் நேம் கேட்கும். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்துடும். சரியா? இதில் இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக, ஸ்டூடெண்ட்டாக, அதர்ஸாக என்னன்னு சொல்லி கேட்கும். இதில் ஜஸ்ட் ஹவுஸ் ஒய்ஃப்னு கொடுங்க. இல்லை எது உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கொடுத்துக்கோங்க. இந்த ஆப்ஷன் கேட்கும். எஸ் தே டூன்னு கொடுங்க.
இதில் நிறைய நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட்டு அந்த மாதிரிலாம் கேட்கும். கீழே கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹோம், அவர் பார்ட்னர்ஸ் இப்படி இருக்கும். இதில் வந்து ப்ரொஃபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இது இருக்கு இல்லையா? இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்துடும். இதில் நகர்த்திட்டே வந்தீங்கன்னா ரெஃபர் அண்ட் ஏர்ன் இருக்கும், இந்த இருக்கு இல்லையா இந்த ஆப்ஷன்ஸ். இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு லிங்க் இருக்கும், இந்த இருக்கு இல்லையா டேப் டு காப்பின்னு சொல்லிட்டு ஒரு லேங் லிங்க் இருக்குல்ல, இந்த லிங்க்கை அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு காப்பி ஆகிடும். சும்மா அப்படி லைட்டாக கையால் அழுத்துனீங்கன்னா போதும், காப்பி ஆகிடும். அதுக்கப்புறம் மினிமம் இப்போ உங்களோட எஸ்பிஓ போர்ட்டலை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு எப்போதும் போல் டுடே டாஸ்க்குக்கு போங்க. இதில் டைட்டில்
ஓகே, நகர்த்துனீங்கன்னா இதில் டைட்டில் கேட்கும். டைட்டிலில் ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன். இதுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கு அப்படிலாம் கொடுத்தோம் இல்லையா, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் மட்டும்தான் கொடுக்கணும். இந்த சிம்பிளாக கொடுக்குறேன், ப்ளே ஸ்டோர் ஆப்புன்னு கொடுக்குறேன் அப்படின்லாம் கொடுக்க வேணாம். ஃபுல்லாகவே டைப் பண்ணுங்கள். இதில் சூஸ் டைப் போனீங்கன்னா வெப்சைட், ஓகேவா, வெப்சைட் கொடுத்துருங்க. இதில் யூஆர்எல் இந்த இடத்துல வச்சு அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களோட லிங்க் வந்துடும். பழைய லிங்க்லாம் வரும், ஆனால் அதெல்லாம் செலக்ட் பண்ணாதீங்க. பேஸ்ட்னு வருங்கிற ஆப்ஷன் வந்துடும். உங்களோட லிங்க் இதில் காப்பி ஆகிடும். இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணாலே வந்துடும். சரியா, லாங் ப்ரெஸ் பண்ணாலும் கீழே வந்து பழைய லிங்க்கெல்லாம் வரும். அதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்வேலிட் யூஆர்எல்னு வரும். ஸோ இந்த யூஆர்எல் வந்தோடனே சப்மிட் கொடுங்க, சப்மிட் ஆகிடும். ஓகேவா, இவ்வளோதான். கிளியர்? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.